உங்களுக்குள்ள உங்க ஆத்துமாவை ரட்சித்தவர் அவர் சொல்லுவார், உலகம் கொடுக்கிற தீர்ப்பை நீ தயவு செய்து மனசுல ஏத்துக்காத. உலகம் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போகட்டும், உன்னை அபிஷேகம் பண்ணினவர் கிட்ட நீ வா, எல்லாம் சரியாய் மாறிவிடும். எல்லாம் இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வரும். என்னானாலும் பரவாயில்ல, சரீரத்துல பலவீனமா சரி பரவாயில்ல, உன் ஆத்துமாவுல பலன் இருக்குதா, கர்த்தரை நோக்கி கூப்பிடு, கூப்பிடு. உன்னை பலவீனமா இருந்தா பரவாயில்ல, கர்த்தரை நோக்கி கூப்பிடு. உன்னை பார்த்து அந்த சத்துரு பயப்படும்படியாய் செய்வார். நீ போய் முழங்கால் போட முடியாது, உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. சரி படுத்துக்கிட்டே கூப்பிட. ஏன் கண்ணு உன்னால வாய் பேச முடியலையா? மனசுக்குள்ள உன் ஆண்டவர் பேரை சொல்லி கூப்பிட, ஏசப்பான்னு கூப்பிட. அவர் வல்லமையை நினைச்சு அந்நிய பாஷையில உன் மனசுக்குள்ள பேச, உன் ஆத்மாவை பலனடைய பண்ண. இவ்வளவு நேரமும் உன்னை ஆட்டி படைத்த அந்த சாத்தானின் வல்லமை நடுநடுங்கும், அவன் விலகி போவான். உன் டிப்ரெஷன்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது. வெளியே நீ ஜெபிக்காத ஆளு மாதிரி இருப்ப, உன் நீதி உள்ள தேவன் உனக்காய் உள்ளே வந்திருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அன் அன்பானவர்களே, கர்த்தர் கொடுக்கிற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு. உன்னை வாழ வைப்பேன் என்றால் வாழ வைப்பார். திரும்ப உன் குடும்பத்தை கட்டுவேன் என்றால் கட்டுவார். சத்துருவோடு கொஞ்சம் போராடுறது கொஞ்சம் கஷ்டம் போலதான் இருக்கும். நீ சொல்லணும், சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய வல்லமையை நான் பெற்றிருக்கிறேன். நம்முடைய தேவன் நமக்கு நியாயம் செய்வார்.